லாபத்தில் இயங்குகின்ற லாபத்தில் இயங்குகின்ற லாபத்தில் இயங்குகின்ற புதுச்சேரி மின்துறையை புதுச்சேரி மின்துறையை அதானி ஷாவிற்கும் அம்பானிக்கும் நீரவ் மோடிக்கும் நரேந்திர மோடிக்கும் விற்பதன் நோக்கம் என்ன? மாநிலத்தின் சொத்துக்களை எல்லாம் லாபகரமாக இயங்குகின்ற மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள். கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள் ஆட்சி வரும் என்று மக்கள் என்ன கண்மூடித்தனமாக இருக்கின்றார்களா? இருபத்தாறு தேர்தலிலே உங்களுக்கு பட்டை நாமம் போட காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் சக்தியாக இந்திய கூட்டணி ஓரணியாக வந்து கொண்டிருக்கிறது. என்ஆர் அவர்கள் உள்ள பலவீனத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார். மாநிலத்தின் சொத்துக்களாக மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். இதை புதுச்சேரி மாநிலமே மாநில மக்களை வன்மையாக கண்டிக்கின்றது. மாநிலத்தின் சொத்துக்களை எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் விற்பதன் நோக்கம் என்ன? மின்துறை லாபகரமாக இயங்கிக் கொண்டிருந்தது.
அதானிக்கு
நம்முடைய பாட்டனும் முப்பாட்டனும் சேர்த்து வைத்த இந்த மின்துறையை
முதலாளி அதானிக்கு துறையை பரிசு கொடுப்பதா?
தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள்.
மின் துறையை பரிசு கொடுப்பதா? ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இந்திய கூட்டணி தலைவர்கள்
மின் துறையை அதானிக்கு
வந்து கொண்டிருக்கிறார்கள்.
விற்பதற்கு ஏற்க மாட்டோம்.
ஓரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடி நாட்டு விலைக்கு
சொத்துக்களை
மின் துறையை விற்பதற்கு
ஆட்சியாளர்களை புதுச்சேரி
எப்படி உனக்கு மனசு வந்தது?
இதற்கு இதை காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னால பதில் சொல்லு, நமச்சிவாயம பதில் சொல்லு.
சொல்லி போராட்டம் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக
இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள புதுச்சேரி மின்துறையை புதுச்சேரி மின்துறையை
பட்டநாம.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்காக போராட்டம்.
புதுச்சேரியினுடைய இந்த பாஜக என்ஆர் அரசு பொறுப்பேற்ற பிறகு புதுச்சேரியினுடைய தனியார் துறைகளை எல்லாம் பெரும்பகுதி வந்து நஷ்டம்னு சொல்லிட்டு ஊத்தி மூடிட்டாங்க. அதான் பேசிக்கு, பேப்சிக்கு, ஸ்பின்கோ, ஏஎஃப்டி, சுதேசி, பாரதின்னு ஏறக்குறைய பத்தொன்பது கார்பரேஷன்ல இந்த அரசாங்கம் வந்த பிறகு தேதி இட்டு மூடிட்டாங்க. அதன் பிறகு நல்ல நிலையில ஓடின்னு இருந்த காரைக்கால் துறைமுகத்தை தனக்கு வேண்டியவங்களுக்கு விற்கிறதுக்கோசம் அவரை மிரட்டி இன்னைக்கு வந்து அதானிக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் புதுச்சேரிக்கு வருமானம் வரக்கூடிய அந்த துறைமுகம் வந்து இன்னைக்கு வந்து வருமானத்தை இழந்து தனியாருக்கு தார வாய்க்கப்பட்டிருது. அதுக்கான கோப்புகள் அதுக்கான சட்டமன்றத்திலேயோ எந்தவுமே கிடையாது. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் முதலமைச்சருக்கு தெரியாம செக்ரட்டரி அதிகாரிங்க அதை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு டன்னு நூறு ரூபா, ஒரு டன்னு இறக்கிறதுக்கு நூறு ரூபான்ற குறைஞ்ச நிர்ணயத்தை பண்ணி அதை கொடுத்துட்டாங்க. அதே போல வந்து புதுச்சேரியினுடைய பெரிய பொக்கிஷமா இருக்கக்கூடிய இந்த அசோகா ஹோட்டலை தனியார் மயமாக்குறதுக்கு வேலை செஞ்சுன்னு வராங்க. தொடர்ந்து மின்துறை தனியார் மயமாக்குறதுக்கு பல முயற்சி எடுத்தாங்க. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், பாஜக ஏடிஎம்கே தவிர்த்து அனைத்து கட்சிகளும் ஒரு நிலைப்பாடு எடுத்து புதுச்சேரியினுடைய சொத்து, புதுச்சேரி நம்முடைய உரிமை, அது அதை ஒரு காலம் தனியார் மயம் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பந்த் நடத்தணும், போராட்டம் நடத்தணும், வீதி முழுக்க வந்து இரவு பந்த தீப்பந்தம் நடத்தணும். அந்த அரசு ஊழியர்லாம் மின்துறையில் இருக்க ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த நாளை வந்து அரசாங்கம் பணிஞ்சு சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க, ஒரு காலமா இதை வந்து நாங்கள் தனியார் மயமாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து அதானி குரூப் வந்து தங்களுடைய பிஸ்னஸ் இதில் வந்து நீங்க சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து பாண்டிச்சேரி துறைமுகத்தை, பாண்டிச்சேரியுடைய மின்துறையை வந்து நாங்கள் நூறு பர்சன்ட் வந்து நாங்கள் எடுத்து ஷேரில் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆயத்த வேலைகளை அவங்க செஞ்சுன்னு வராங்க. இது சம்பந்தமா மின்துறை அமைச்சரை கேட்கும்போது அப்படிலாம் எதுவும் நடக்கல, தவறான ஒரு பதிவை அவங்க அதானி குரூப் போட்டிருக்காங்க, நாங்கள் அவங்க பேர்ல வழக்கு பதிவு செய்வோம். யார் பேர்ல? அதானி பேர்ல இங்க இருக்கிற பிஜேபி மந்திரி வந்து வழக்கு செய்வோன்ற ஒரு காமெடியை சொல்லியிருக்காரு. இதை மீறி தொடர்ந்து வந்து அதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடந்து வருது. மின்துறையில் இருக்க அதிகாரிகள்லாம் வந்து புதுச்சேரி மக்களுடைய கோபத்தை கண்டு அஞ்சி இருக்கிறாங்க. உடனடியாக அவங்க திரும்ப பெறணும். எல்லாத்தையும் பொறுத்து கொண்ட நாங்கள் வந்து இந்த மின்துறை தனியார் மயத்தை பொறுக்க மாட்டோம், தொடர்ந்து போராடுவோம். புதுச்சேரியுடைய மின்துறை என்பது லாபகரமாக நடந்து கொண்டிருப்பது. கடந்த ஆண்டு லாபத்தை கணக்கை காமிச்சிருக்கிறாங்க. அதோடு வந்து மிகப்பெரிய முதலீட்டில் அது அமைஞ்சிருக்குது. இப்ப ரெண்டு மூணு வருஷத்துல மட்டுமே ஏறக்குறைய ஆயிரம் கோடி ரூபாய் புதுச்சேரி அரசனுடைய எட்டு அதில் வந்து செலவு செய்யப்பட்டிருக்குது. இவ்வளவு ரூபா பணம் செலவு பண்ணியிருந்தாலும் வெறும் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்ற மதிப்பீடு பட்டு ஏறக்குறைய ஒரு முப்பதாயிரம் கோடிக்கு மேல இருக்க மதிப்புள்ள அந்த சொத்தை வந்து தாராவாக்க முயற்சி எடுத்திருக்காங்க. இதை கண்டிச்சு இன்னைக்கு இந்த அரெஸ்ட் ஆயிருக்கிற அன்னைக்கு தொடர்ந்து இந்த போராட்டம் நடக்கும். இதை வந்து புதுச்சேரியோட இணைப்புல எப்படி மக்கள் வெகுண்டு எழுந்திருக்கிறார்களோ, போராட்டம் நடத்தினார்களோ, வெற்றி கண்டார்களோ, அதே போல புதுச்சேரி மக்கள் வந்து கட்சி இல்லாமலே புதுச்சேரியோட உரிமை, எங்களுடைய மரியாதை, நீ எதை ஒண்ணா இங்க வந்து பிஜேபி செய்ய முடியாது என்ற கோபத்தை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. தொடர்ந்து இதுக்கு நாங்கள் போராடுவோம்.
அதாவது மின்துறை தனியார் மயமா கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா டெண்டர் மட்டும் தள்ளி இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட பிபி பாண்டிச்சேரி சேராதவர் பிஜேபி மூலியமா அவரை ஜிபியை நியமிச்சிருக்காங்க. அவர் இந்த அரசாங்கத்துக்கு சாதகமா, குறிப்பா சிஎஸ்க்கு சாதகமா இந்த வேலையெல்லாம் செஞ்சுன்னு வர்றாரு.